ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வழமையாக வந்து நாங்கள் ரெஸ்ட் எடுக்க வர இடம் அங்கே தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இதுவும் போர்த்துகேயரால் கட்டப்பட்ட இந்த கோட்டை தான். என்னன்னு தெரியல, இப்போ வர வர போர்த்துகேயர் கட்டின கோட்டைக்கு தான் அடிக்கடி போகிறோம்.
வேன் பாருங்க.
ஜயான் எங்கே வந்திருக்கீங்க? ரெஸ்ட் எடுக்கிற இடம் பார்த்தீங்களா, எவ்வளோ உயரம்னு. உயரத்துக்கு மேலே இருக்கிறோம். ஜயான் இன்றைக்கு ஒன்று எல்லாரும் வளர்ந்துட்டேன்னு சொல்கிறாங்க. ஜயான் பாப்பா வளர்ந்துட்டாங்களா இன்றைக்கு? அந்த அக்கடை பேர் என்ன?
பேரும் சொன்னாங்களே, மறந்துட்டேன்.
வீடியோ பாப்பா இப்போ
கிளப் பண்ணுங்க கொஞ்சம். கிளப்
கிளப் கிளப் கிளப் பண்ணுங்க, கிளப் பண்ணி காட்டுங்க.
கிளப்.
இங்கே பாருங்க, clap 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 clap. பார்த்தீங்களா கிளப் பண்ணுறாரு, க்யூட்டாக இருக்குல்ல. என்ன சிரிப்பு. சரி, அப்டேட் வீடியோ வந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள்,
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். பார்க்குற யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட சேனலை பாருங்கள்.
ஆமாம், கண்டிப்பாக.
நல்லா க்ளீனாக வச்சுக்கிறாங்க இடம். பின் இதில் காட்டுறோம் பாருங்கள், நல்லா இருக்குல்ல. தண்ணி, தண்ணிக்குள்ளே கோட்டை. என்னமோ தெரியல, அடிக்கடி கோட்டைக்கே பெய்துட்டு இருக்கிறோம். கடல் கோட்டை யாழ்ப்பாணம் போர்த்துகேயரால் சம்மந்தப்பட்ட ஆட்கள் மாதிரி. நல்லா இருக்கு. நிறைய சனங்க இன்றைக்குன்னு தெரியல, சரியான சனம். அப்படி என் ஹபியும் ஜெய் பாப்பாவும் வந்து ஃபோனில் வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. நான் அப்படியே vlog எடுக்கிறேன். என்னோட சேர்ந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இருக்கிறாங்க. யார் தெரியுமா? பாருங்கள் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ். சரி, ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்புற டைம் தான் எனக்கு யோசனை வந்துச்சு. ஜாய் பாப்பாவுக்கு நாங்கள் ஏழு அண்டில் வலிச்ச முடி அதுக்கப்புறம் வலிக்கவே இல்லை. இப்போ வெக்க வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சுல்ல. ஸோ ஜாய் பாப்பாவுக்கு நாங்கள் முடியை வலிச்சுடலாம் அப்படின்னு வந்து என் ஹபி ரனாண்டு ஒரு கடையில் தான் போய் வாங்கினார். முடி வலிக்கிற மிஷின் அது வாங்கினார். ஜாய் பாப்பாவுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணதை யூஸ் பண்ண இயலாது, இனி குழந்தை பிள்ளைகளுக்குன்னு தனியாக தான் யூஸ் பண்ணணும். அதுக்காக அவருக்குன்னு தனியாக வாங்கியாச்சு. என் ஹபி வந்து நக்கல் பண்ணிகிட்டே இருந்தார், மொட்டை பாஸ்கர் மொட்டை பாஸ்கர்னு. கடைசியில் நாங்கள் மொட்டை வலிக்கல, ரெண்டு ஷேட்லேயும் நான் வந்து ஷோர்ட் பண்ணது. வழமையாக நோன்பு ஸ்டார்ட் ஆகுதுனாலே எங்களோட உம்மா வந்து நான் சின்ன வயசில் இருந்த டைம்லேருந்து இந்த கடைக்கு தான் கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த மேசை விரிப்பு அதெல்லாம் வாங்கி புதுசாக விரிப்பாங்க. அது எங்களோட உம்மாவோட வழமை. நான் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பெரிய டிஃப்ரெண்ட் அப்படின்ட்டு இல்லை. ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் அப்படி மாறும் இப்படி மாறும்னு சொல்லுவாங்கள்ல, அப்படிலாம் எனக்கு இல்லை. இப்போயும் என் உம்மாவோட இருக்கிறதால நான் இப்போ வழமை மாதிரி தான் இந்த கடைக்கு உம்மாவோட தான் வந்திருக்கிறேன். உம்மாவும் ஹபியும் சைபப்பாவும் தான் வந்திருந்தோம்.
என்ன இந்த முறை ஜை பாப்பா வந்து டிஃப்ரெண்ட் அப்படின்னா வந்து இந்த பெருநாள் இந்த நோன்பு வந்து ஜை பாப்பா வைக்கிறாங்க. அதான், மற்றபடி ஒன்றுமே இல்லை. வீட்டை வந்தாச்சு. வீட்டை வந்து தான் மேசை விரிப்பு நாங்கள் வாங்கினது. ரெண்டு மேசைக்கும் வந்து போட்டாச்சு. ஃப்ரிட்ஜையும் வெளியில் எடுத்து போட்டாச்சு. ஏன்னா பெருநாள் வருது, நோன்பு வருதுன்னா இனி அதிகமாக எங்களுக்கு ஃப்ரிட்ஜ் தேவைப்படும். ஹோல் ரூம் அப்படின்னு ஹவிட ஒர்க் ஷாப்லேருந்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டே அப்படியே போய்த்துருது. இன்ஷால்லா நாளைக்கு தான் நோன்பு ஸ்டார்ட்டுன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் பள்ளியில் அறிவிப்பாங்க நைட் போல். நாங்கள் சஹருக்கு சமைக்கணும், சஹருக்கு எழும்பணும், சுபுஹ் தொழுதுட்டு குர்ஆன் முப்பது ஜுஸ் ஓதணும் அந்த மந்த்துக்குள்ளே. மற்றது ஆறரைக்கு தான் வாங்க சொல்லிக்கிட்டு தான் நாங்கள் வந்து சாப்பிடலாம். அப்படியான நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு வந்து தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு நிறைய தெரியும். அவங்களுக்கெல்லாம் என்னோட சேர்ந்து சேர்ந்து நோன்பை பற்றி நல்லா தெரியும். நான் படித்தது தமிழ் ஸ்கூலுன்றதால. அதுக்கப்புறம் இன்றைக்கி நிறைய வேலை பண்ணியாச்சுல்ல, ஒரு கறியும் ஒரு சோறு சமைச்சு சாப்பிட்லான்னு வந்து நான் டக்குன்னு கிழங்கு கறியையும் வெள்ளை சோறையும் போட்டுட்டேன். என்ன தான் வேலையாக இருந்தாலும் டைமுக்கு பசி வரும்ல, ஸோ அதனால் ஒரு கறியும் ஒரு சோறையும் ஆக்கிட்டேன். இப்படி ஆக்கி வச்சா மனசுக்கு நிம்மதிங்க. எவ்வளோ தான் வேலையை பண்ணாலும் நமக்கு சரி சாப்பாடு இருக்குதானே அப்படின்னு நமக்கு ஹாப்பி வேலை விட்டு வந்தாலும் நம்ம சாப்பாட்டை கொடுக்கலாம். முட்டை ஒன்று பொரிச்சு அப்படியே கொடுத்துட்டோம்னா இன்னைய விஷயம் முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லை, சஹருக்கு வேறு நாங்கள் சமைக்கணும்ல, ஸோ ஸ்பெஷலாக சஹருக்கு நாங்கள் சமைப்போம். முதல் நோன்பு தானே. எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. எங்களோட kitchen video two K three அடிச்சிருச்சு. எல்லாம் உங்களால் தான். Thank you. தொடர்ந்து சப்போர்ட் தாங்க.